அட கோயம்பு ஊத்துமா, அட கூழ போடுமா, அட கோயம்பு ஊத்துமா, இந்த பாப்புடு
போடுமா.
பாடு பாடு பாடு. நாம தேங்காய் தந்துங்க.
ஜோசியரே, உன்னை வரவழைத்த காரணம் என்ன தெரியுமா?
அண்ணா எப்படி
எங்களுக்கோ திருமணம் நடந்து எத்தனையோ ஆண்டுகள் உருண்டோடி விட்டது.
அப்படியா?
குழந்தை செல்வமே இல்லாம இருந்து இப்பொழுது அம்மன் அருளால் ஒரு அழகான ஆண்மகன் எனக்கு பிறந்திருக்கிறான்.
அப்படி என்றால்
அவன் பிறந்த நேரம் எப்படி இருக்கிறது அவன் ஜாதகத்தை ஒழுங்காக கணித்து பார்த்து சொல்ல வேண்டும்.
அப்படி என்றால் இப்போதே நான் பார்த்து சொல்லிடுறேன்.
சொல்லுங்கள், சொல்லுங்கள் ஐயா.
நான் தந்த பெருக்கேறி போச்சு, பெருக்கேறி போச்சு. நான் என்ன பண்ணுவேன்? பெருக்கேறி போச்சு. உன்னை யாரு மூஞ்ச முன்ன விட சொல்லுங்க.
ஏய், என்ன பண்ண இப்ப நீ?
பெருக்கேறி போச்சு. தேங்காய் வேணுமா பெரியப்பா? தேங்காய் ஓ என்ன மாவு இல்லை கொட்டி நடக்குது.
ஏண்டா என்ன சாப்பிட்ட இப்ப நீ?
தேங்காய் சாப்பிட என்ன?
டேய், இது போல செய்யலாமா நீ?
ஓ பெருக்கேறி போச்சு. உன்னை யாரு மூஞ்சத்தை முன்னோடு சொல்லுங்க. பேசுங்க.
டேய், இத பார்த்தாயா?
ஓ ஆ
ராக கேதை பார்த்து கொண்டிருக்கான், கேதை ராக பார்த்து கொண்டிருக்கான். சூரியன் சந்திரனை பார்க்கலாம், சந்திரன் சூரியனை பார்க்கலாம்.
ஆ
அவன் அந்தந்த கட்டத்துல அப்படியே உக்காந்துக்கிறான்டா.
அரே இரு, காசு கொடுக்குறாரு. ஆ
உக்காந்துக்கிறான் பார்த்தாயா?
நீ எந்த கடத்துல உட்காங்கிற?
நான் உக்காந்து உக்காந்து போ போ, டைம் முடிஞ்சு உனக்கு, போ
சரி சார் ஐயா, நான் போய் வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா. ஆ,
போடா. அப்படி மன்னா, ஜோசியம் என்று பார்க்க வேணாம், நாளைக்கு பார்க்கலாமே.
என்ன சொல்றீங்க? வந்தது வந்துட்டீங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, பார்த்து சொல்லுங்கள் ஐயா.
அப்படியா மன்னா? உன்னுடைய மகனோ மேசராசியில் பிறந்திருக்கிறான். மேசம் என்றால் என்ன?
மேசம் என்றால் ஒரு ஆடு.
ஒரு ஆடு. ஒரு ஆடானது காட்டுக்குள்ள சென்றால் ஒரு காடே அழிஞ்சு விடும் அல்லவா?
ஆமா
அது போல் உன் மகன் இந்த நாட்டிலே வளர்ந்து ஆளாகிவிட்டால் இந்த நாடே அழிஞ்சு விடும்.
அத்தா வாங்க. ஆமாம், மகன் பிறந்தனார் எப்படி இருக்கின்றது? ஜோசியர் என்ன உரைத்தார்?
சுகுணா, நம்முடைய மகன் பிறந்த நேரம் எப்படி இருக்கிறது? அரண்மனை ஜோசியர் வரவழைத்து அவன் ஜாதகத்தை கணித்து பார்க்க சொன்னேன். பார்த்து விட்டு என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன உரைத்தார்?
நம்முடைய மகன் பிறந்த நேரம் இந்த நாட்டிற்கு வீட்டிற்கும் ஆகாத நேரத்தில் பிறந்திருக்கிறானாம். அது மட்டும் கிடையாது, நம்முடைய மகன் வளர வளர இந்த நாடே அழிந்து சுடுகாடாக மாறிவிடும் என்று உரைத்து விட்டார். அதனால் இப்பேற்பட்ட மகன் உயிரோடு இருக்கவே கூடாது. அதை தெரிகிறது பார்த்தாய் அரவங்காடு, அந்த அரவங்காடுக்கு எடுத்து சென்று உன்னுடைய மகனை கொல்வதை தவிர வேறு வழியே.
நாட்டுக்காகாது, நாட்டு மக்களுக்காகாது, வீட்டுக்காகாது, பெற்றெடுத்து தந்தையின் உயிருக்கே ஆபத்து என்று உரைத்து விட்டார் ஜோசியர். ஜோசியர் வார்த்தை கேட்டு நம்முடைய மகனை கொல்வதற்கு ஓடோடி வந்திருக்கின்றாயே.
இது எந்த விதத்துல தான் நாய் சொல்லு பார்க்கலாம்.
சுகுணா, நான் சொல்வதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மகன் பிறந்த நேரமோ ஆகாத நேரத்தில் பிறந்திருக்கிறான். இனி அழுதென்ன லாபம் இருக்கின்றது? ஒரு பயனும் கிடையாது. அதனால் நான் சொல்லும் வார்த்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குழந்தை இல்லை என்றால் என்ன, இன்னொரு குழந்தை நான் பெற்றுக் கொள்ளலாம். ஒரு உயிரால் ஓர் ஆயிரம் உயிர் பிரிய போகுதென்றால் இப்பேற்பட்ட மகன் நமக்கு தேவையா? நான் யார்? ஒரு நாட்டின் மன்னன் அல்லவா? நாடுதான் முக்கியம், நாட்டு மக்கள் தான் எனக்கு முக்கியம். இந்த மகன் தேவையே கிடையாது. இவனை கொடுத்து விடு, என் கரத்தில் அவளை கொல்ல வேண்டும்.
பாதி நிறுத்துறத்தா, பாதி நிறுத்துங்க. உனக்கு தேவை நாடு நாட்டு மக்கள். எப்பொழுது பார்த்தாலே நாடு நாட்டு மக்கள் என்று பிட்டு பிடிச்சு அழுதுங்களே. அத்தா எனக்கு தேவை என் புள்ள தாத்தா, எனக்கு தேவை என் புள்ள தாத்தா, எனக்கு தேவை என் புள்ளத்தா எனக்கு வாழ்க்கை அத்தா, என் புள்ளத்தா இந்த உலகம் எனக்கு, என் புள்ள தாத்தா எனக்கு பெரிய சொத்து அத்தா. அப்படியே சொத்து இருந்து இந்த பையனை உயிரோடு வாழ வேண்டுமா? அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவை கிடையாது அத்தா, தேவை கிடையாது. என் புள்ள மட்டும் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது
சுகுணா, எனக்கு மட்டும் என்ன, நம்முடைய மகனை கொல்ல வேண்டும் என்ற ஆசையா? இப்பேற்பட்ட மகன் நமக்கு தேவை கிடையாது. நாட்டிற்கு வீட்டிற்கும் ஆகாத நேரத்தில் பிறந்திருக்கிறான். இப்பேற்பட்ட மகன் நமக்கு வேண்டாம் என்றுதான் நான் உரைக்கின்றேன். நான் சொல்வதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கடைசி முறையாக கேட்கின்றேன், என் கோபத்திற்கு ஆளாக வேண்டாம். இப்பேற்பட்ட மகன் நமக்கு தேவையே கிடையாது, என்னிடத்தில் கொடுத்து விடு.
அத்தா. நீ எத்தனை முறைதான் கேட்டாலும் சரிங்க, என்னுடைய மகனை கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
கடைசி முறையாக கேட்கின்றேன், தொட்டி தாலி கட்டிய கணவன் உனக்கு முக்கியமா, நீ பெற்றெடுத்த மகன் முக்கியமா என்று இப்போது நீயே
இறைவா அத்தா, நீ கேட்கின்ற கேள்வி இது பாவியனு பதில் தெரியல அத்தா, பதில் தெரியலையே. இறைவா தெய்வமே, இந்த பாவிட என்ன பாவத்தை பண்ணணும், பாவத்தை பண்ணணும் அத்தா. கட்டிய கனவு வேண்டுமா, பெற்றிடத்தை பிள்ளை வேண்டுமா என்று கேட்கின்றாய் அத்தா, கேட்கின்றாயே. நீ கேட்கின்ற கேள்விக்கு இந்த பாவி எனக்கு பதில் தெரியல அத்தா, பதில் தெரியலையே. நான் கணவனை பார்ப்பதா, நான் என் பிள்ளையை பார்ப்பதா, தாய் என் பிள்ளையை பார்ப்பதா? ஒரு பக்கம் கணவன், ஒரு பக்கம் பிள்ளை. நான் யாரு விடுவது, நான் யாரு அழைப்பது என்று தெரியலையே அம்மா, தெரியலையே அத்தா. நீங்க எப்போது இப்படியே போட்டு ஒரு கேள்வி கேட்டீங்களோ, இனிமேல் பட்டு கொண்டு எனக்கு கட்டிய கணவன் நீங்கள். எனக்கு தேவை கிடையாது அத்தா, தேவை கிடையாது. எனக்கு தேவை என் புள்ள தாத்தா, எனக்கு தேவை என் புள்ள எனக்கு தேவை.
அடிச்சு என்ன சொல்வேச்சு தேவை கிடையாது. தர முடியுமா முடியாதா?
முடியாதுங்க, வேணாங்க.
உன்னிடத்தில் குழந்தை எப்படி வாங்கிட பாரு. ஓடாத.
ஓடாதே. எப்படியோ ஒன்று என் மனைவிடத்திலிருந்து குழந்தையை வாங்கி வந்து விட்டேன் அரவங்காட்டிற்கு. என்ன செய்வது மகனே? உன்னுடைய மகன் உன்னுடைய முகத்தை பார்க்கும் பொழுது எனக்கு கொள்வதற்கே மனம் வரவில்லை வேடா, கொள்வதற்கே மனம் வரவில்லை. சிரித்த முகத்தோடு காட்சி அளிக்கின்ற என் மகனே, உன்னை நான் எப்படி கொள்வதென்று ஒன்றுமே புரியவில்லையே. என்ன செய்வது? எப்படித்தான் நடக்க வேண்டும் என்று விதி இருந்தால் அதன் படித்தான் நடந்து தீரும். இது யாராலே மாற்றவே முடியாதடா, யாராலே மாற்றவே முடியாது. நீ பிறந்து நான் இறந்த பிறகு எனக்கு நீ கொல்லி வைப்ப என்று நான் நினைத்திருந்தேன். இப்போது என் கரத்தால் உனக்கு கொல்லி வைக்கும் நிலைமை வந்துவிட்டது மகனே. என்னை மன்னித்து விடடா மகனே, மன்னித்து விடு மகனே.
ஐயா நிறுத்துங்கள் ஐயா. ஏன் ஐயா இந்த குழந்தையை நீங்கள் கொல்ல வேண்டாம்?
ஐயா, என்னுடைய மகனா பிறந்த நேரம் இந்த நாட்டிற்கு வீட்டிற்கும் ஆகாத நேரத்தில் பிறந்திருக்கிறான். அதனால் என்னுடைய மகனை கொல்ல துணிந்து விட்டேன். நீங்கள் எதற்காக தடுக்க வேண்டும்?
இந்த பச்சைகளும் குழந்தை கொல்றேன்னு நாட்டு மக்கள்லாம் ஏளனமா பேசுறாங்களா ஐயா?
அப்படியா?
ஆமா
என்னதான் தவறாக பிறந்திருந்தாலும் ஒரு நாட்டின் மன்னன் அல்லவா, இரக்கம் இல்லாமல் கொல்லுகிறேனே பாவி என்று நாட்டு மக்கள் தவறாக பேசுகிறார்கள். அதனால் உன் கரத்தால் கொல்ல வேண்டாம், என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்று நீ சொல்லுகிறாய்.
ஆமாங்க,
அதனால் என்னுடைய மகனை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கின்றேன், நீ கொண்டு விட வேண்டும்.
இந்த குழந்தையை நானே கொன்று விடுகிறேன் ஐயா.
உயிரோடு விடவே கூடாது.
விட மாட்டேங்க.
செய்து முடியுங்கள்.
ஆ சரி. ஆனா அடர்ந்த கானகம் இருக்கிறது இங்கே. பசுவை கொன்றால் பாவம், சிசுவை கொன்றால் பாவம். இந்த குழந்தையை இங்கே விட்டு விட்டு சென்றால் ஏதாவது மிருகங்களாட்சி சாப்பிட்டு போட்டோம். நான் வரேன்.
இப்படி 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 சோறு போடுமா, சோறு போடுமா, ஒரு வேளை சாப்பாடு சோறு போடுமா, சோறு போடுமா, சோறு போடுமா, ஒரு வேளை சாப்பாடு சோறு போடுமா, முத்துமா முத்துமா
அட குழம்பு ஊத்துமா, அட கூழ போடுமா, அட குழம்பு ஊத்துமா, இந்த பாப்புடு
போடுமா.
சோறு போடுமா,
சோறு போடுமா, சோறு போடுமா, ஒரு வேளை சாப்பாடு சோறு போடுமா,
சோறு போடுமா,
சோறு போடுமா, சோறு போடுமா, ஒரு வேளை சாப்பாடு சோறு போடுமா.
சோறு போடுமா.
சும்மா சோற போடுமா பூவை போடுமா, எவ்வளவு சோறு போடுவியா?
ரெண்டு லைன் பாடணும்னா சோறு போட்டு சோறு போட்டு எங்கே நாள்
நான் பாக்குறீங்க, ஆள் வந்து யாருன்னு தெரியல. தெரியலையா? சரியா தான் போச்சு. போ, நான் தான் பொண்ணு, என் பொண்டாட்டி பேரு பொன்னி. கஷ்ட குடும்பம். என்ன பண்றது, தினந்தோறும் காட்டுக்கு போறது, விறகு வெட்டுறது, அந்த விறகத்து மாதிரி கடையில போட்டு அதுல வர வருமானத்தை நாங்கள் எதை வயிற்ற கவிங்கிறோம். போய் உச்சா போச்சு. கஞ்சி ஏற்றுன்னு என்ன படுவா மட்டும் எங்க லோல் போட்டு லொங்கஞ்சி வரா தெரியல. ஆளை காணோம். ஒரு அண்ணங்கிறாரு, அவரை பார்த்துட்டு வந்து அப்புறம் நான் உங்களை பார்க்கறேன். அனாத அனாத அனாத.
அனாதை இல்லை, பொறம்போக்கு. அவன் மூஞ்சி அவனை பாடுறான் அவனை.
ஐயோ அண்ணாத்தை, ஆள் தெரியல.
சொல்லுப்பா, யாருப்பா பொண்ணா நீயாது?
நான் தான் பொண்ணு. ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், நல்லா வண்டி மாடு இருந்தேன்.
ஆமாம்பா. ஆமா.
இப்ப நான் ரொம்ப டவுன் ஆகி போய் கிடக்குறேன்.
ஆ ஆ என்னப்பா?
ஏன் கேட்கறேன் என் கதையை? மொத பொண்டாட்டி கட்டின ஐஸ்காரன் தள்ளி போட்டான்.
ஆ ஐஸ்காரன். ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆ
அது என்ன உங்களுக்கு சிரிப்பாக்குதா? என் வீட்டு கதை உங்களுக்கு சிரிப்பாக்குது. மொத பொண்டாட்டி ஐஸ்காரன் தள்ளி போட்டான்.
தள்ளிவிட்டான்.
ரெண்டாவது நான் பொண்ணு எங்க பார்த்தேன், திருவண்ணாமலையில பார்த்த பொண்ணு.
எங்க பார்த்த? ஆஹா
பொண்ணுக்கு என்ன போச்சு, எனக்கு பொண்ணு பிடிச்சி போச்சு.
சரிப்பா.
எங்க மாமியார் பொண்ணு கொடுக்க மாட்டான்.
ஏன்பா?
நீயும் கிராமத்துல இருக்கிற, என் பொண்ணு உன்னை கட்டி கொடுத்தா நீ திரும்ப ஏரி வேலைக்கு விட்டுருவ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் பொண்ணு இங்க இருந்தாலும்னா எக்ஸ்போர்ட் வேலைக்கு போவான் அப்படின்னு எங்க மாமியார் பொண்ணு கொடுக்க மாட்டான்.
சரி.
இதுக்கு என் மாமியார் கவலைப்படுற, என் வீட்டு வேத்த எக்ஸ்போர்ட் வேலை போது டிரைவர் சொன்னா இட்டுமே வேலை செய்வாரு.
ஆ ஆ ஹேய், என்ன வேலை செய்வார் அவரு?
ஓ ஐயோ வேலைக்கு இட்டுமே விடுவார் சொன்னேன்.
ஆ ஆ ஆ
கல்யாணம் பண்ணி வந்துட்டேன். அந்த முத நாள என் பொண்டாட்டி வேலைக்கு கிளம்பிட்டான்.
சரிப்பா.
வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்தான்.
ஆ
பின்னாடி பொண்டாட்டி வேலையெல்லாம் புட்டிதான் கேட்டேன்.
ஆ ஆ என்ன ஷிஃப்ட்டு?
வேலையெல்லாம் புட்டிக்குது மாமா, ஜென்ரல் ஷிஃப்ட்னா. General shift காலையில் ஆறு மணிக்கு பேக் எடுத்துன்னு வேலைக்கு போனான்னா அதோட சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் பேக் எடுத்து வீட்டில் வைப்பான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
எப்படியா காலையில் ஆறு மணிக்கு பேக் எடுத்து வேலைக்கு போனான்னா அவன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு அவன் பேக் எடுத்து வீட்டில் வைப்பான்.
ஆ ஆ ஆ போனாங்களா? ஆ
நான் சாயந்தரம் ஆறு மணிக்கு பேக் எடுத்துல நாடகத்தை போடுவேன். நான் நான் நாடகம்லாம் ஆடி முடிச்சுட்டு காலையில் ஆறு மணிக்கு நான் பேக் எடுத்து நான் வீட்டில் வைப்பேன்.
ஆ ஆ சரி.
அவன் காலையில் ஆறு மணிக்கு பேக் எடுத்து வேலைக்கு போடுவான்.
ஏம்பா, உங்க ரெண்டு பேருக்கும் சந்திப்பே இல்லையா?
ஓ கஞ்சி பண்ணுறதே கிடையாது. திடீர்னு ஒரு நாள் மழை வந்து போச்சு, நாள் நின்று போச்சு.
ஆ
சரி பொண்டாட்டி போய் பார்க்கணுமே, போய் போய் போலாம் பார்த்தா எங்க அம்மா வராங்க வெளியே தண்ணி எடுத்துக்கணும்.
ஆ என்னப்பா?
என்னம்மா புது பொண்டாட்டி கட்டினா அவ எங்கன்னு கேட்டா, அட பையன் உனக்கு விஷயமே தெரியாதா, உன் பொண்டாட்டி காணோம், அந்த எஸ்போ டிரைவரும் காணோம்.
ஆ ஆ டிரைவர் எங்க? அதையும் தள்ளிவிட்டானா?
ரெண்டாவது பொண்டாட்டி எஸ்போ டிரைவர் தள்ளி முட்டான்.
தள்ளிவிட்டான். ஆ எங்க பார்த்த?
மூணாவது நான் பொண்ணு எங்க பார்த்தேன், டவுன்ல பார்த்து பண்ணாரப்பா டவுன் ஆகி போய் கிடக்கு.
ஆ
எவ்வளோ கசைக்கு பாக்குறேன், ஒன்னே அடங்க மாட்டான்.
ஆ சரி.
வந்தாள்னா நீ தான் கொஞ்சம் வாயை வைக்கணும்.
ஆ ஏய், வாழ்க்கையில வாழ வச்சு பார்க்கணும்.
ஆ, அதைத்தான் சொல்றேன்.
ஆ
படம் படம் கொத்தா நாதார நாய் கொத்தா வயிற்று கிள்ளுது உன்ன ஆளை காட்டுமார். நான் ரொம்ப கோவக்காரன். நானு அவளை அடிக்கும் போது யாருன்னா மடக்கணீங்க, அந்த அடி உங்களுக்கு தான். ஏய் பொட்டிக்காரா, நீ தான் முந்திரி கொஞ்சம் முந்திக்குவ.
ஆ
அவளை அடிக்கும் போது மடக்கண்ண அந்த அடி உனக்கு தான்.
ஆ நான் மடக்க மாட்டேன் சாமி.
வட்டனுக்கு ரெண்டு ஒரு ஒன்று வீட்டில் அவ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். வந்துடுறான் அவளை வட்டன்னைக்கு இதை உச்ச போட்டு ஆளை காணும். வட்டன்னைக்கு வந்துட்டு போறேன் நான். ஆ காட்டு சண்டா ஏன்னா ஒண்ணு.
வா.
ஓ
என்ன அங்க போய் படுத்துங்கிற?
ஏன் என்ன
என்ன அங்க போய் படுத்துங்கிறன்னா?
ஏன் என்னன்னு கேக்குறேன்.
டவல் இங்க போட்டேன், அங்க போய் படுக்கிறியா?
ஆ நான் என்ன மூளை இல்ல படுக்கிறேன்.
ஆ ம்
இப்ப இப்ப துண்டுல பத்து வச்சுக்க அப்படியே தூக்கலாமான்னு பண்றீங்கன்னே இப்படி வந்துடுவேன் நான்.
ஆமா. அடே பெரல்ற வியாதியா?
இப்ப துண்டு போட்டு நான் இங்க பார்த்தேன்னா அப்படியே தூக்கத்துல அப்படியே துண்டுல வந்துடுவேன் நான்.
ஆ ஆ சரி சரி, அங்கேயே போடு அப்போ போ.
சதானா ஆ சத்தம் கேக்குது.
ஆ சரி வா.
மொத்தம் ஒண்ணு வீட்டுல அவ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். கொந்துடுறா. என்ன ஏரிக்காவா தாண்டாங்க? ஏரிக்காவா ஏரிக்காவா தாண்டாங்க?
சாராயா குடிக்கிறா, சினிமா போல நடிக்கிறா.
சாராயம் குடிக்கிறா, பிரேமா போல பேசுறா, சட்டத்துக்கு விரோதம் பண்ணா சட்டத்தால பேசுறா, பட்டத்தோட உருக உருக பாடல பாடுக்கிறா, பட்டத்தோட உருக உருக பாடல பாடுக்கிறா. போதெல்லாம் தெளிஞ்சு பிறகு போதெல்லாம் தெளிஞ்சு பிறகு பத்து போட்டார வரா, பத்து போட்டார வரா.
ஏய் சட்டா. ஐயோ
ஐயோ
சனியோ. டேய் பொட்டிக்காரா, டேய் ரைஸ் மில்ல நெல்லு கொட்டினா ஆவி கிளம்பல, கொப்பு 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 கொப்புன்னு அந்த மாதிரி கிளம்புறா பாவி.
சொல்லுப்பா. ஆ ஆ ஆ ஆ ஐயோ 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 ஐயோ.
ஒரே மூத்திர நாத்தன. டேய் அத்தா நாதர் நாய் குளிப்பாளா குளிக்க மாட்டாளா திருடா பாயிங்க. வார்த்தை நீங்க மேல பொந்துடுறேன். வார்த்தை
இத பாருங்க என் நாட்டு மக்களா, என் ஊரு ஜனங்களா, நான் தான் பொண்ணு. என் மச்சான் பேரு, அந்த லக்காடி பேரு, அந்த குடிகார கம்நாட்டி பேரு, அவன் தான் பொண்ணு. ஐயோ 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 ஐயோ, அந்த பாவிக்கு நான் மூணந்திர வாக்கப்பட்டு கொஞ்சமா நெஞ்சமா நான் கஷ்டப்படுறேன். ஐயோ அம்மா, என் குறை நீ சொல்லலாம், நாளை சொல்லலாம், சொன்னா போய்து போ போய்து விடுங்க. அந்த பாவிய, அந்த குடிகாரிய, அந்த கம்நாட்டிய அவன் இருப்பானா? அவன் பூடுவான் அவன்.
வீட்டுக்காரன் எப்படி வாய்த்துறா பத்தியா? சோறு வந்த பாடல ஊரம் மஞ்சுக்கிற தண்டை. நான் பையன், நான் பையன், நான் ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற பையன். வரட்டும் பார்த்தா நாதார் நாய்.
அம்மா நான் கட்டின படாது படுபறம்மா. ஐயோ குடிக்கிறான், வீட்டுக்கு வரா, என்னை போட்டு மாடு சாத்திரமா சாத்துறான். ஐயோ நான் படுற கஷ்டம் அந்த ஆண்டவதான் வெளிச்சம். அந்த பாய் காலா தேய்ந்து கட்ட வெட்ட வந்தான் அந்த காட்டுக்கு. அவன் எங்க போனான் தெரியலையே. அந்த பாவி எங்க போனானோ, எங்க மாண்டானோ, எங்க செத்தானோ, அவன் தலையை தெரிக்கும், அவன் தலைவா கழிட்டும், அவன் நல்ல கதி காண மாட்டான். அவன் என்னைக்கு சாவறானோ இந்த தாலி நான் என்னைக்கு அறப்பனோ அப்பதான் என் நிம்மதி. என் மச்ச காலங்கத்தை கட்ட வெட்ட வந்தான், அவன் எங்க போனான்னு தெரியலையே. நான் எங்க போய் தேடி வந்து காட்டுல. மாமா
வாமா வைக்கிறமா வைக்கிறமா வைக்கிறமா.
ஆமா, ஏமாந்தா அவர் வைப்பாரு அவரு. வைக்கிறமா வைக்கிறமா வைக்கிறமான்னு.
மாமா, என் வீட்டுக்காரன அந்த பொட்டை எங்களை பார்த்தா
ஆ சொல்லுமா. ஆ ஏமா அதெல்லாம் விடு. ஆமா உனக்கு அவனுக்கும் சூட்டா பாவுது.
எங்க அவன் சூட்டாப்பு?
இல்லப்பா, என் மோட்டர் காயில் பூச்சி இப்பதான் நீர் மோட்டர் போடியே போ.
மாமா அவனுக்கு எங்க சூட்டா போது ஒரு சூட்டா பாவல.
சொல்லுமா. ஆ
சரி அதெல்லாம் போனா போட்டான்.
ஆ
என் கதையை சொன்னா போது போ போது விடுவோம்.
ஆமா.
அவ்வளோ துக்கம், அவ்வளோ வேதனை, அவ்வளோ கஷ்டம் படுறேன்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் போனா போட்டேன். வீட்டுக்காரன் பார்த்தேன்.
அம்மா காலையில் வந்தான்.
ஆ ஆ வந்து
காலையில் வந்து காசு இருந்தால் ஒரு இரநூறுபா கொடுன்னு கேட்டான்.
ஐயா
ஐநூறுரூவா கொடுத்துருப்படா, ஐநூறுரூபா ஐநூறுரூவா திருப்பி கொடுத்துருப்ப.
காசு கட்டணா?
ஆமாம்
ஐயோ எவ்வளவு கட்டான்?
அம்மா காசு இரநூறுபா கேட்டான், கொடுத்தேன்.
ஆ இருநூறு ரூபாய். ஆ யார் நம்பி கொடுத்தா?
ஆனால் யாரை நம்பி கொடுத்தேன்? அவனை நம்பி நான் கொடுக்கல, உன்னை நம்பி தான் நான் கொடுத்தேன்.
ஆ
ஆமா, ஃபைனான்ஸ்காரன் இப்போ யாரும் ஆம்பளை பார்த்து பணம் தரான், பொம்பளை பார்த்தா பணம் கொடுத்தங்கிறான். குர்ரா ராஜா குடு.
மாமா என் நம்பி அவனுக்கு இரநூறு ரூபாய் காசு கொடுத்துங்களே, அவன் கையில காசு பார்த்தவன் தாங்க மாட்டானே.
ஆ ஆமாம்
அந்த குடிகார கம்மியாட்டியே எங்க போனானோ?
அம்மா அந்த இரநூறுவா வாங்கிக்கினேன்.
ஆ
அதோ இருக்குது பாரு, எடுத்து வச்சான் பாரு.
ஆ
அது நேராக போனான்.
அங்கே போனா ஐயோ அங்க போன எந்த ஆம்பளை திரும்பி வரலையே.
ஆமாம், அங்கே போய் பாரு, கண்டிப்பாக இருப்பான்.
போட்ட கஷ்டானே போயிட்டனா?
போய் பாரு. ஆ
ஐயோ நான் அங்க போய் தேடுவேன். மாமா, என் சுந்தர மாமா, என் ராஜா
திரும்ப தான் பிடிக்கும்.
ஏம்மா பொண்ணு, வாமா வாமா வாமா.
மாமா.
ஏம்மா அடிக்கடி நம்ம வீட்டு பக்கம் வருவ, இப்பெல்லாம் வரதே இல்லையே.
ஓ
ஆ அடிக்கடி வீட்டு பக்கம் வர இப்பெல்லாம் வரத்து கிடையாதா? கோத்தா நாதாரா எங்க தான் ஊரை மேனிக்கிறாளாப்பா. வரட்டும் இன்னைக்கு வரட்டும்.
மாமா, அப்பெல்லாம் வீட்டுல இருந்த நீ கூப்பிடும் போது அடிக்கடி உன்னை பார்க்க வீட்டுக்கு நான் வருவேன்.
என்னம்மா? ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இப்ப வீடு விட்ட காடு, காடு விட்ட வீடு, இதுக்கு நேரம் சரியா போகுது.
ஆஹா. ஆ ஆ
நான் எங்க உன்னை வந்து பார்க்கறேன் வீட்டுக்கு.
ஆஹா.
மாமா என் நிலைமை பாத்தீங்க?
ஆ என்னம்மா?
முதல் முறையா பெண்ணு கட்டி நீ என் வீட்டுக்கு வரும்போது நான் எப்படி இருந்தேன் மாமா?
ஆ ஆ ஆமா. நல்லா நல்லா இருந்தியம்மா. ஆ ஆ ஆ
ஒரு விட்டா, ஒரு தினுசா, ஒரு மாதிரி ஒரு சைஸா இருந்தேன்.
ஆ ஆ
நீ என்ன சொக்கி சொக்கி பொண்ணு கேட்ட.
ஆமா.
எங்க ஆத்தாயிரல பாவு மொண்டை அவதான் கொடுக்க மறுத்துட்டா.
ஆ ஆமா.
அந்த மாப்பிள்ளை கருப்பாடுறான், வேணாடி சவப்பாரு மாப்பிள்ளை தேடி என் தலைமையில கட்டினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
என்ன கட்டி வச்சாலும் இந்த பத்து வருஷத்துல நான் படா துன்பத்தை அனுபவிக்கிறேன் மாமா.
ஆ
முதல் முறை பெண் கேட்க வீட்டுக்கு வரும்போது நான் எப்படி இருந்தேன் இப்ப பாத்தியா?
வந்தனே. ஏம்மா? ஆ
நான் எப்படி வாழும் தோலுமா டொக்குண்டு வருமா, சாப்பிட்டு நாலு நாள் ஆகுது.
ஆ
வாழும் தோலுமா. ஏய் ஏ மறக்கா சூத்திய.
முதல் முதல்ல உன் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தனே, அப்ப இருந்து எப்படி இருந்த?
ம் ம்
நல்லா ஜேசிபி மாதிரி இருந்த.
ஆமா
இப்ப கட்ட வண்டி மாதிரி ஆயிட்டுக்கிறியாம்மா.
ஆயிட்டு மாமா.
ஆ
மாமா உன் வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு தானே?
ஏம்மா என் வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆ ம் ம்
இன்னைக்கு வாணா, நாளைக்கு நாளை நைட்டு பத்து மணிக்கு மேல வாமா.
பத்து மணிக்கா
ஆமா.
பத்து மணிக்கு வந்து என்ன பண்றது? பத்து மணிக்கு கூப்பிடுறானா?
மாமா?
ஆ
நைட்டு பத்து மணிக்கு வரேன்.
ஆ ம் ஆ ஆ
ஆனா பகல்ல வர முடியாது, ராவலத்தான் வரேன். ஆனா முன் வாசப்படிக்கு வர மாட்டேன், பின்னாடி வாசல் திறந்து வை.
ஆ ஆ சரி திறந்து வைக்கிறேம்மா.
நான் பின்னாடி வாசல் வந்து பூத்துக்கிறேன்.
ஆ பின்னாடி வாசல் வரு வந்துரு.
நான் போய் வரேன்.
ஆ என்ன பண்றது?
நல்லா என் தலை எழுத்து நான் போய் என் மச்சான் தேடி போறேன்.
போய் வா போய் வா.
என்ன பண்றது?
ம்
காலை சுத்துற பாம்பு கடிக்க விடுமா? அது போல காலை சுத்திக்கிச்சு.
ஆ
நான் கட்டைக்கு போய் சேர வெளியே காலை கட்சினே தான் கிடக்கும் அந்த பாம்பு.
கடிக்கிட்டோம் விடுமா, கடிக்கிற பாம்பு கச்சிக்கின்னு தான் இருக்கும்.
போய் வரேன். நான் போய் வரட்டா?
ஆ போய் வா.
இத பாருங்க, என் மச்சான் உதவி தேடி ஒரு ஆளை காணும். அது ஒருத்தர் எடுத்து வச்ச பாரு, அது நின்று கும்பிட்டாதான் அந்த பாய் எங்கிறதா கண்ணுக்கு தெம்பிடுவான்.
மேரி மேரி
மச்சான்,
ஏய் ஏய் ஐயோ ஐய் ஐயா
ஓய ராஜா, ஏ துரையே, ஏ சீமான் இருக்கிறாரு.
ஏய் ஒச்சிக்கு போயிரு. ஏய் ஒச்சிக்கு போயிரியா?
என் ராஜா, ஐயோ என் ராஜா, உன்னை வச்சுட்ட. ஐயோ என் ராஜா, ஐயோ என் ராஜா.
ஐயோ எப்பா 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 எனக்கு என்ன சனியா பெண்ணு போய் சுலுக்குறா சுலுக்கு அவ சுலுக்கு போய் நான் எடுக்கிறான். வாடி உங்க அப்பா மவல வாத்தா போய்த உத்த பண்ணி உங்க மேல கஞ்சி ஏத்துறேன்னு கொத்த ஆட்டி அடிச்சு வர்றியா? ஆட்டி அடிச்சுன்னு வர்றா. அட கஞ்சி வரா.
கஞ்சி பாபா.
ஏய்.